Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் நவம்பர் இருபத்தி ஏழு. பிறரை நியாயந்தீர்க்க கூடாது, ஆகிலும் ஆவிக்குரிய விழிப்பு வேண்டும். கர்த்தர் வருமளவும் காலத்திற்கு முன்னே தீர்ப்பு சொல்லாதிருங்கள் என பவுல் அறிவுறுத்தும் போது ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே எவைகளை குறித்து தீர்ப்பு செய்யக்கூடாது என்பதை தெளிவாக விளக்கினார். ஒன்று, இருளில் மறைந்திருக்கிறவைகள், அதாவது சிந்தை வாழ்க்கை போன்ற மனுஷர் காண முடியாத அந்தரங்க வாழ்க்கை. இரண்டு, இருதயத்தின் யோசனைகள், அதாவது ஒருவருடைய இருதயத்தில் கொண்டிருக்கும் மறைவான நோக்கங்கள். வசனம் ஐந்து. ஆம், இவைகளை கடைசி நாளில் கிறிஸ்துதான் நியாயந்தீர்ப்பார். எனவே கிறிஸ்து வருவதற்கு முன் காலத்திற்கு முன்பே நாம் எந்த ஒரு மனிதனின் மறைவான இருதய நோக்கங்களை நியாயந்தீர்க்க ஜாக்கிரதையாய் இருக்க கடவோம். நாம் ஒவ்வொருவருடைய மாம்சத்திலும் நன்மையேதும் இராதபடியால் நம்மை சுற்றி உள்ளவர்களுடைய கிரியைகளை கண்டு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மோசமான அபிப்பிராயத்தை நமக்குள் உருவாக்கி கொள்வர்களாகவே இருக்கிறோம். அவ்வித சமயங்களில் நல்ல எண்ணங்களை விட தீய சிந்தையே நமக்குள் உருவாக சோதிக்கப்படுகிறோம். இது நிமித்தமே கர்த்தர் மாத்திரமே நியாயம் தீர்க்கக்கூடிய மறைவான ஜீவியத்தை நாம் ஒரு காலும் நியாயம் தீர்க்காதிருப்பதற்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறோம். இவ்வாறு பிறரை நியாயம் தீர்க்க வேண்டாம் என இயேசு மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வரை உள்ள வசனங்களில் கூறிய போதும் பதினைந்து பதினாறாம் வசனங்களில் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றும் கூறினார். இங்கே இயேசு நமக்கு போதிக்கும் அடுத்த பகுதியான சத்தியம் யாதெனில், தெளிவாய் பகுத்தறிந்து நியாயந்தீருங்கள் என்பதே ஆகும். அவ்வாறு பகுத்தறிவதற்கு அவர்களின் கனிகளை காணும்படியும் இயேசு புத்தி சொன்னார். ஆம், அவர்களுடைய மன நோக்கங்களையும் சிந்தைகளையும் அல்ல, அவைகளை குறித்து நாம் எதுவுமே அறிந்து கொள்ள முடியாது. மறைவானவைகளை நியாயந்தீர்க்கிற கர்த்தருக்கே அவைகளை நாம் ஒப்பு கொடுத்திட வேண்டும். ஆனால் வெளியரங்கமான கனிகளை வைத்து ஒருவன் உண்மையான தீர்க்கதரிசியா அல்லது கள்ள தீர்க்கதரிசியா என்பதை நாம் யாவரும் தெளிவாக பகுத்தறியக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும் என்பதே இயேசுவின் வாஞ்சை ஆகும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் ஆண்டவரே, பிறரின் மனநோக்கங்களை நீர் ஒருவரே நியாயந்தீர்ப்பவர். நாங்கள் அதற்கு விலகியிருந்து தெளிந்த புத்தியோடு ஆவிக்குரிய காரியங்களை நிதானித்திட கிருபை தாரும். ஆமேன்.